ஜனவரி 18, 2011 மலேசியா நாட்டை சேர்ந்த Datchinamurthy காத்தையாங்கிற இளைஞர் மலேசியாவிலிருந்து சிங்கப்பூருக்கு வராரு. அதிகாலை சுமார் 5:35 மணிக்கு Woodlands checkpoint கடந்து சிங்கப்பூரின் Woodlands சென்ட்ரலுக்கு போறாரு. அங்க அவர் ஒரு அன்னோன் இந்தியன் மேனை பார்க்குறாரு. அவர்கிட்ட ராஜா கிட்ட கொடுக்கறதுக்காக 5 பேக்கெட் போதைப் பொருள் வேணும்னு கேட்குறாரு. அந்த அன்னோன் இந்தியன் மேன் ஒரு மோட்டார் சைக்கிளை காட்டுறாரு. அது மாடிஃபை செய்யப்பட்ட தட்சணாமூர்த்தியோட பழைய மோட்டார் சைக்கிள். அதோட முன்பகுதியில் 2 பேக்கெட் ஒரு சிவப்பு பிளாஸ்டிக் பேக்கில் இருக்கணும், சீட்டுக்கு கீழே 3 பேக்கெட்ஸ் ட்ரக்ஸ் இருக்குன்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் Christine ஜெயமணிங்கிறவங்கள கான்டாக்ட் பண்ணுறாரு. தன்னை வந்து டெப்போ க்ளோஸுங்கிற ஒரு இடத்துல சந்திக்கும்படி தட்சணாமூர்த்தி அவங்கக்கிட்ட சொல்கிறாரு. அதன் பிறகு நடந்தது என்ன? www.elitigation.sg பெறப்பட்ட முக்கிய தகவல்களுடன் நான் சூர்ய ரத்னா. இது Ratham Singapore True Crime Stories. இணையத்தில் சில இடங்களில் Datchinamurthy Woodlands checkpoint பாயிண்ட்லேயே கைது செய்யப்பட்டதா போட்டிருக்காங்க. ஆனால் நாம் www.elitigation.sg இருக்கிறத தழுவியே பேசுவோம். தட்சிணாமூர்த்தியை சந்திக்கிறதுக்காக Christine ஜெயமணி டெக்ஸியில் வராங்க. டெப்போ ரோட்லேயே இறங்கி டெப்போ க்ளோஸுக்கு நடந்து போகிறாங்க. அவங்களோட ஸ்லிங் பையில தட்சிணாமூர்த்தி அவர் கொண்டு வந்த போதைப் பொருள் பொட்டலங்களை வைக்கிறாரு. ரெண்டு பேரும் பிரிஞ்சு போகிறப்போ சிங்கப்பூரின் சென்ட்ரல் நார்கோட்டிக்ஸ் பீரோவை சேர்ந்த அதிகாரிகள் ரெண்டு பேரையுமே கைது பண்ணுறாங்க. கைப்பற்றப்பட்ட 5 பொட்டலங்களில் 44.96 கிராம் டயமார்பின் இருந்திருக்கு. ஹெரோயினுடைய சயின்டிஃபிக் பெயர் தான் டயமார்பின். இந்த வகை போதைப் பொருள் 44.96 கிராம்ங்கிறது கிட்டத்தட்ட 540 பேரை போதையிலேயே வச்சிருக்கோம். இது ஒரு மூலப்பொருள் மாதிரி. அதனால வெறும் 44.96 கிராம் தானே அப்படின்னு நாம இதை அலட்சியமா பார்க்க முடியாது. 40க்கும் மேற்பட்ட சாட்சிகள், ஃபோன் ரெக்கார்ட்ஸ், போலீஸ் ஸ்டேட்மெண்ட்ஸ் எல்லாமே இவர்களுக்கு எதிராக இருக்கு. Christine தன்னோட ஸ்டேட்மெண்ட்ல அவங்க வேலை இல்லாமல் இருந்ததாகவும் பிள்ளைங்களை சப்போர்ட் பண்ணுறதுக்காக அவங்களுக்கு பணம் தேவைப்பட்டதாகவும் சொல்கிறாங்க. திருங்கிற ஒரு குடும்ப நண்பர் மூலமாக லேண்டுங்கிறவரை தெரியும்னோ, இந்த லேண்டு மூலமாக தான் தட்சிணாமூர்த்தி கிறிஸ்டினை தொடர்பு கொண்டாராம்.
Datchinamurthy, Christine ரெண்டு பேருக்குமே இது முதல் தடவை இல்லை. இந்த கைதுக்கு சுமார் ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் தட்சிணாமூர்த்தி கிட்ட இருந்து Christine 4 பொட்டலம் போதைப் பொருளை எடுத்திருக்காங்க. தட்சிணாமூர்த்தியோட இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் பிரகாரம் அந்த 4 பொட்டலங்களையும் ஒரு மலாய் ஆடவர், 2 சீன ஆடவர்கள், ஒரு இந்திய ஆடவர் ஆகியோர்கிட்ட கொடுத்துட்டு அவங்க கிட்ட இருந்து பேமெண்ட்டை வாங்கியிருக்காங்க. 15 ஜனவரி 2011 அந்த பணத்தை அவங்க கிட்ட இருந்து எடுக்கிறதுக்கு தட்சிணாமூர்த்தி தன் நண்பரை அனுப்புனாராம். இந்த வேலையை முடிச்சு கொடுத்ததுக்கு அவங்களுக்கு 200 வெள்ளி கிடைச்சதுன்னு தன் ஸ்டேட்மெண்ட்ல சொல்றாங்க. அதற்கும் முன்னர் ஜனவரி 7ஆம் தேதி ஒரு டிரான்சாக்ஷன் நடந்திருக்கு. அதை பற்றி அதிகாரிகள் கேட்டப்போ முதல்ல Christeen மறுக்கிறாங்க. பிறகு ஆதாரங்களை மறுக்க முடியாம Christeen நடந்திருக்கலாம் அப்படிங்கிறாங்க. Christeen தன்னுடைய வாக்குமூலத்துல மேலும் சொன்ன தகவல்கள், இதிலிருந்து தன்னால் நிறைய பணம் செய்ய முடியணும், இன்னும் நிறைய கஸ்டமர்ஸை அவர்கிட்ட நான் ஜாமா வாங்க வச்சேன்னா இப்போ கிடைக்கிற பணத்தை விட அதிகமாக தர்றதா தட்சிணாமூர்த்தி சொன்னார். ஜாமா அப்படிங்கிறது ட்ரக்ஸுக்கான ஒரு ஸ்ட்ரீட் ஸ்லாங். அதனால் அவர் ட்ரக்ஸ் பற்றி தான் பேசுகிறாருன்னே புரிஞ்சுக்கிட்டேன் அப்படிங்கிறாங்க. தட்சிணாமூர்த்தி அந்த பொட்டலங்களில் இருந்தது போதைப் பொருள்னு தெரியும், ஆனால் அதனுடைய தன்மை தெரியாது அப்படிங்கிறாரு. அவரை பொறுத்தவரை ஹெரோயின்கிறது வெள்ளை நிறத்தில் பவுடர் கணக்காக இருக்கும், ஆனால் இது பழுப்பு நிறத்தில் கரடு முரடாக இருந்ததாம். அதனால் அது ஏதோ தடை செய்யப்பட்ட ட்ரெடிஷ்னல் சைனீஸ் மெடிசன், அதாவது தடை செய்யப்பட்ட சீன பாரம்பரிய மருந்துகள் அப்படின்னு நினைச்சாராம்.
தனக்கு குடும்ப கஷ்டம், பண கஷ்டம், கடன் தொல்லை எல்லாமே இருந்ததால இப்படி செஞ்சாராம். ராஜான்ற ஒரு நபர் சிங்கப்பூருக்குள்ளேயே போதைப் பொருளை டெலிவர் பண்றதுக்கு தன்னை கேட்டதாகவும் தனக்கு பணம் தேவைப்பட்டதால அதை ஏத்துக்கிட்டதாகவும் சொல்றாரு.
ஆனால் இந்த ராஜாவை பற்றியோ அவர் எங்கே வேலை பார்க்குறாரு, எங்கே தங்கி இருக்காரு, எந்த தகவலுமே தனக்கு தெரியாது அப்படிங்கிறாரு. ஆனால் அவருடைய வார்த்தைகள்,
This is why I had taken the risk to lose my life.
இதுக்காகத்தான் என் உயிரை இழக்கிற அளவுக்கு நான் ரிஸ்க் எடுத்தேங்கிற பொருளில் அவர் சொன்னது பிடிபட்டா டெத் சென்டென்ஸ் கிடைக்குன்றத அவர் உணர்ந்திருந்தாருங்கிறத காட்டுது.
அடுத்தது இந்த ராஜாங்கிறவரு கிறிஸ்டீனுக்கு தர சொல்ற தகவல்களைத்தான் அவர் கொடுத்துக்கிட்டு இருந்ததா சொல்றாரு. ஆனா Christeen அதிகமா கஸ்டமர்ஸ் கொண்டு வந்தா அவங்களுக்கு கிடைக்கிற பணம் அதிகரிக்கப்படும்னு முடிவெடுத்து சொல்ற அளவுக்கு அத்தாரிட்டி, அதிகாரத்தை தட்சிணாமூர்த்தி தான் வச்சிருந்திருக்காரு.
இதெல்லாம் இந்த ராஜா கொடுத்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் அப்படிங்கிறதுக்கான ஆதாரங்களும் இல்லை. Datchinamurthy transportation of the drugs, distribution of the drugs ரெண்டுலேயும் ஈடுபட்டிருந்ததோட
அவர் Christeen கிட்ட இன்னும் அதிகமாக கஸ்டமர்ஸ் தேட சொல்லி இருந்ததால தான் வெறும் கொரியர் தான்னு அவர் சொன்னது இதுக்கு பொருந்தாது. இதனால அவருடைய செயல்பாட்டில் expanding the drug syndicate's customer பேஸும் சேர்ந்து அவருக்கு மரண தண்டனை விதிக்கப்படுகிறது.
Christine சிங்கப்பூருக்குள்ள transportation of the drugs, distribution of the drugs ரெண்டில் மட்டும் ஈடுபட்டிருந்ததால அவங்க கொரிய கணக்கில் வருவாங்க. அதோட இந்த வழக்கு சம்பந்தமாக அவங்க சென்ட்ரல் நார்கோட்டிக்ஸ் பியூரோவுக்கு கணிசமான அளவு உதவி இருந்ததை பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் சர்டிஃபை பண்ணுறாங்க. அதனால் மரண தண்டனைக்கு பதிலாக அவங்களுக்கு ஆயுள் தண்டனை கிடைக்கிறது. ஆயுள் தண்டனை என்றாலும் 2031ஆம் ஆண்டு இயர் 2031 அவங்களுடைய முதல் பரோல் ஹியரிங் இடம்பெறும். 2016 தட்சிணாமூர்த்தி கொடுத்த அப்பீல் நிராகரிக்கப்படுகிறது. பிறகு சிங்கப்பூர் அதிபரின் கருணை மனுவுக்கு எழுதி போடுறாரு. 3 வருடங்களுக்கு பிறகு 2019 அதுவும் கிடைக்காமல் போகிறது. பிப்ரவரி 2020 அவருடைய மரண தண்டனைக்கு தேதி குறிக்கப்படுகிறது. இதற்கிடையில் 2017 இன்னொரு மலேசியன் பிரபாகரன் ஸ்ரீவிஜயன்கிறவருக்கு 22.24 கிராம் டயமோஃபினை டிராஃபிக்கிங் பண்ணதுக்காக தூக்கு தண்டனை நிறைவேற்றப்படுகிறது. தட்சிணாமூர்த்திக்கு எல்லாமே டிஸ்மிஸ் ஆகி ஏப்ரல் 2022 மரண தண்டனை நிறைவேற்றப்பட ஷெட்யூல் ஆகுது. ஆனால் அவர் வேற ஒரு லாசூட்டில் சம்மந்தப்பட்டிருந்ததால அவருக்கு ஸ்டே ஆஃப் எக்ஸிக்யூஷன் கிடைக்கிது. இதே காலகட்டத்தில் மலேசியாவை சேர்ந்த இன்னொரு இளைஞரான நாகேந்திரன் தர்மலிங்கத்துக்கு 42.72 கிராம் ஹெரோயின் ட்ரக் டிராஃபிக்கிங் செஞ்சதுக்காக சிங்கப்பூரில் மரண தண்டனை நிறைவேற்றப்படுகிறது. மே 2022 யுனைடெட் நேஷன்ஸின் மனித உரிமை பிரிவினர் தட்சிணாமூர்த்தியின் மரண தண்டனையை ஆயுள் தண்டனையாக மாற்ற சிங்கப்பூர் அரசாங்கத்திடம் அப்பீல் பண்றாங்க. சிறுபான்மையினருக்கு எதிரான செயல்பாடு என்கிற பெயரில் கொண்டு போகிறார்கள். பதிலுக்கு சிங்கப்பூர் அம்பாசடர் உமேஷ் பாட்டியா அவர்கள் சிறுபான்மையினருக்கு எதிராக செயல்படவில்லை என்பதற்கான ஆதாரங்களையும் சிங்கப்பூர் ஒரு fair and impartial criminal justice system கொண்டே செயல்படுகிறது என்ற வாதங்களையும் முன்வைக்கிறார்.
அதோட ஒவ்வொரு நாட்டுக்கும் அதனுடைய சொந்த கிரிமினல் ஜஸ்டிஸ் சிஸ்டமை தீர்மானிக்கும் சோவரின் ரைட்ஸ் இருக்கிறதை குறிப்பிடுகிறார். ஆகஸ்ட் 2022 தட்சிணாமூர்த்தியை சேர்த்து 24 கைதிகள் அட்டர்னி ஜெனரலை சூ பண்றாங்க. ஆனா இந்த லாசூட் ஹை கோர்ட்டில் நிராகரிக்கப்படுகிறது. தொடர்ந்து போதைப்பொருள் டிராஃபிக்கிங்காக மரண தண்டனை வழங்கப்பட்ட சிங்கப்பூரர் ஜுமாட் முகமது சாயத் மற்றும் 2 மலேசியர்கள் சாமிநாதன் செல்வராஜு, லிங்கேஸ்வரன் ராஜேந்திரன் ஆகியோருடன் சேர்ந்து கான்ஸ்டிடியூஷனல் சேலஞ்ச் ஃபைல் பண்றாரு. ஆனா ப்ராசிக்யூஷன் வழக்கை சந்தேகத்துக்கு இடமின்றி நிரூபிக்கும் பொறுப்பிலிருந்து தவறவில்லை என்பதால் உயர் நீதிமன்றம் இந்த அப்பீலையும் டிஸ்மிஸ் செய்கிறது. இப்படியே தட்சிணாமூர்த்தி பற்பல வழிகளில் அப்பீல் போட்டுட்டே இருக்கிறாரு. ஜூலை 2024 Datchinamurthy His Holiness Pope Francis அவர்களுக்கு ஒரு கடிதம் எழுதுறாரு. அதில் அவர் செய்த குற்றம், அதற்காக அவருக்கு கிடைத்த மரண தண்டனை குறித்து விரிவாக எழுதுகிறார்.
அதுல சிறையில் இருந்த இந்த 13 ஆண்டுகளில் ஜீசஸ் கிரைஸ்ட் அவர்களுடைய போதனைகளில் தனக்கு ஆறுதலும் அமைதியும் கிடைத்ததாகவும் தான் பேப்டைஸ் செய்து கொண்டதாகவும் போட்டிருக்காரு.
அதாவது Datchinamurthy Kataiah இப்போது டேவிட் மார்டின் தட்சிணாமூர்த்தியாக மாறியிருக்கிறாரு. இப்போது இயேசுநாதருக்கும் மக்களுக்கும் சேவை மற்றும் உதவி செய்ய விரும்பும் தனது எண்ணங்கள், முடிவுகள் பற்றி தட்சிணாமூர்த்தி விரிவாக அந்த கடிதத்தில் எழுதுறாரு.
மேலும் ஜீசஸ் அவர்களின் போதனைகளை ஏற்றுக்கொண்டு செய்ததற்காக மனம் வருந்தும் ஓர் ஆத்மாவை சிறை எக்ஸிக்யூட் செய்ய திட்டமிட்டு இருப்பதாகவும் சொல்றாரு. தன்னுடைய உயிர் காப்பாற்றப்பட்டால் ஜீசஸ் அவர்கள் கற்றுத்தந்த அன்புக்கும் கருணைக்கும்
தான் ஒரு வலிமையான சான்றாக திகழ்வதற்காக தன்னுடைய சார்பாக போப் அவர்கள் பரிந்துரைக்கும்படி டேவிட் மார்டின் தட்சிணாமூர்த்தி தன் கடிதத்தில் வேண்டுகிறார். போப் அவர்கள் பதில் கடிதம் எழுதினாரா என்பது பற்றிய தகவல் தெரியவில்லை.
செப்டம்பர் 22, 2025 தட்சிணாமூர்த்திக்கு செப்டம்பர் 25ஆம் தேதி 2025 அன்று மரண தண்டனை நிறைவேற்றப்பட உறுதியாகிறது. ஆனால் அன்றும் சிறிது நேரம் நிறுத்தப்படுகிறது. இறுதியாக அதே நாள் மதியம் 2 மணிக்கு 39 வயது டேவிட் மார்டின் தட்சிணாமூர்த்திக்கு சாங்கி சிறைச்சாலையில் தூக்கு தண்டனை நிறைவேற்றப்படுகிறது.
Datchinamurthy தூக்கிலிடப்பட்ட அடுத்த 2 வாரங்களுக்குள் 8 அக்டோபர் 2025 அன்று மற்றும் ஒரு மலேசிய இளைஞர் பன்னீர்செல்வம் பரந்தாமனுக்கும் மரண தண்டனை நிறைவேற்றப்படுகிறது. அது அவர் 51.84 கிராம் ஹெரோயினை ட்ரக் டிராஃபிக்கிங் செய்ததற்காக. 44.96 கிராம் ஹெரோயினே 540 பேரோட வாழ்க்கையை அழிச்சிருக்கோன்னா 51.84 கிராம்ங்கிறது இன்னும் எத்தனை பேருடைய வாழ்க்கையை அழிச்சிருக்கோம்? மரண தண்டனைங்கிறது அந்த தனி நபருக்கானது மட்டும் இல்லை, அவர் குடும்பத்துக்கானது அப்படின்னு சொல்றவங்களுக்கு போதைப் பொருளால் அழிந்து போவதும் தனி நபர் இல்லை, அவருடைய குடும்பத்துக்கும் அது ஆயுள் தண்டனை தான். போதைப் பொருளால எத்தனை குடும்பங்கள் அழியுது, குற்ற செயல்கள் நடக்குது, பாலியல் வன்முறை நடக்குது. ராமர் 14 ஆண்டுகள் வனவாசம் போன கையோட புத்திர சோகத்திலேயே தசரதர் இறந்து போனார்னு நாம ராமாயணத்துல படிச்சிருப்போம். புத்திர சோகம் அத்தனை துயரத்தை தருவது. மரண தண்டனை நிறைவேற்றப்பட்டவர்களின் பெற்றோருக்கும் புத்திர சோகம் இருக்கும் தான், அதில் சந்தேகமில்லை. ஆனா சிங்கப்பூருக்குள்ள யார் போதைப் பொருள் கடத்திக்கிட்டு வந்தாலும் அது சிங்கப்பூரராகவே இருந்தாலும் you chose money over life, other people's life. பிடிப்பட்டதும் மரண தண்டனை விதிக்கப்பட்டதும் நீங்களும் உங்களுடைய குடும்பத்தாரும் உடனே விக்டிம் கார்டு ட்ரா பண்றீங்க. ட்ரக் டிராஃபிக்கிங் என்பது it's a deal with the devil, there is no happy ending. ஒரு சிங்கப்பூரியனா என்னுடைய நாட்டு அரசாங்கத்தை நான் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்வது, சிங்கப்பூரில் வரும் காலங்களில் எந்த சட்டம் வேண்டுமானாலும் மாறலாம். ஆனால் அடுத்தவங்க அழிஞ்சு போவாங்களேன்னு கொஞ்சம் கூட கவலைப்படாமல் நாட்டை சீரழிக்கிற இந்த ட்ரக் டிராஃபிக்கர்ஸுக்கு மரண தண்டனைங்கிற இந்த சட்டம் மாறவே கூடாது. அது தொடர்ந்து இருக்கணும், இருக்கணும், இருக்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.